பாட்டாளி மக்கள் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் கரூர் சாமிநாதபுரத்தில் உள்ள மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கரூர் மாவட்ட செயலாளர் புகழூர் கா. சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. கரூர் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் வரவேற்புரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் மணி மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் இ.வை பசுபதி மாவட்ட அமைப்பு செயலாளர் பு. ஆ. குணசீலன் மாவட்ட அமைப்பு தலைவர் கொங்கு குணா மாநில செயற்குழு உறுப்பினர் செ. ஞானசேகரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மாநகர செயலாளர் ராக்கி முருகேசன் நன்றி உரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் அகிலா ரவி ராஜாமணி மாவட்ட மகளிரணி செயலாளர் ஜோதி மாவட்ட துணை செயலாளர் வாங்கல் சதீஷ் வழக்கறிஞரின் கவின் மாவட்ட மாணவர்கள் செயலாளர் வினோத் மாநில செயற்குழு உறுப்பினர் அறிவழகன் மாவட்ட உழவர் பேரவை செயலாளர் கொங்கு செந்தில் மாவட்ட தொழிற்சங்கம் செல்வராஜ் ஒன்றிய செயலாளர் முனியப்பன் ஒன்றிய தலைவர் மெக்கானிக் சண்முகம் சமூக ஊடக பேரவை சின்ன தாராபுரம் சுப்பிரமணி சமூக ஊடக செயலாளர் கவின்குமார் ஜீவா குகன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கவனத்தில் கொண்டு உறுப்பினர் சேர்க்கை மேற்கொண்டு கட்சியினை வலுப்படுத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே அரசு நிர்ணயித்த விலையில் பத்திரப்பதிவு செய்து நிலம் வாங்க குடியிருக்கும் மக்களை நீதிமன்ற தீர்ப்பை காட்டி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளை உடனடியாக அப்பகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் ஆணையம் சார்பில் நடைபெறும் எஸ் ஐ ஆர் எனும் வாக்காளர் சிறப்பு திருத்த முகாமினை சிதைக்கும் நோக்கில் செயல்படும் ஆளும் திமுக அரசு அதிகாரிகளை முடக்கியுள்ளதை வன்மையாக கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா சின்னதாராபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நேரு நகர் பகுதியில் ஊராட்சி சார்பில் கழிவுநீர் சாக்கடைகள் அமைக்கப்பட்டதற்கு வரவேற்பும் சாக்கடை அமைக்கும் பொழுது ஊராட்சி நிர்வாகம் காங்கிரீட் ஸ்லாப் அமைத்து தருவதாக கூறிய நிலையில் இதுவரை அமைக்கப்படாமல் உள்ளதால் சிறுவர்கள் அதன் முன் விழுந்து விபத்து ஏற்படும் ஆபத்து உள்ளது. எனவே காங்கிரீட் ஸ்லாப்பை ஊராட்சி நிர்வாகம் அமைத்துக் கொடுக்க பாமக செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முகமூடி கொள்ளையர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வருவது குறித்து கரூர் மாவட்ட காவல்துறை இரவு நேரத்தில் தீவிர ரோந்து பணியை மேற்கொண்டு குற்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கரூர் மாவட்டம் தென்னிலை பகுதியில் குடியிருக்கும் விவசாய நிலத்தில் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் வகையில் விவசாய நிலங்களிலும் சுமார் முப்பத்தி மூன்றாயிரம் வாட் கொண்ட உயர் மின்னழுத்த கோபுரங்கள் அமைப்பதை கரூர் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை தர வேண்டி மாபெரும் சிறை நிரப்பு போராட்டம். அந்த சிறை நிரப்பு போராட்டத்தில் அனைத்து ந- கரூர் மாவட்டத்தில் அனைத்து ஊர்களிலும் பாட்டாளி சொந்தங்கள் அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வைக்கிறதுதான் இந்த செயற்குழுவின் நோக்கம்.
மாவட்ட மாணவர் சங்க நிர்வாகி வினோத், கரூர் மாவட்ட தொழிற்சங்க தலைவர் செல்வராஜ், மாவட்ட அமைப்பு தலைவர் குணசேகரன், உழவர் பேரியக்க கரூர் மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மாவட்ட.